வணக்கம். மகள் காதலனுடன் சென்று விட்டாள். தாய் அழுது புலம்புகிறாள். இது இன்றைய செய்தி இல்லை, பண்டைய செய்தி. காலம் காலமாய் சங்ககாலம் தொட்டு நடந்து கொண்டிருக்கும் நிகழ்வு. ஒரு தாய் மகள் பயன்படுத்திய பொருட்களை எல்லாம் பார்த்து பார்த்து கலங்குவது புதிதல்ல. அன்று நடந்ததை இந்த குறிஞ்சிப்பாட்டு உள்ளத்தை உருக்குமாறு எப்படி சொல்கிறது பாருங்கள். அவள் என் கண்ணுக்குள்ளேயே மலர்ந்து கொண்டிருக்கிறாள். என் மகளின் பொம்மை இது. இது சுடர்நெற்றியும் அலைபாயும் கண்களும் கொண்ட என் மகள் அருமையாக வளர்த்த பச்சைக்கிளி. இதையெல்லாம் பார்க்க பார்க்க என் மனம் சுழல்கிறதே. இவற்றை காணும் போதெல்லாம் கலங்குகிறேனே. என் மகள் என்னை இப்படி கலங்கும்படி விட்டுவிட்டு நீங்கிவிட்டாளே என புலம்புகிறாள். அந்த பாடல் இது என் பாவை பாவை, இது என் அலமரு நோக்கின் நலம்பரு சுடர்நுதல் பைங்கிளி எடுத்த பைங்கிளி என்றிவை காண்தொறும் காண்தொறும் கலங்க நீங்கினாளோ என் பூங்கனாளே. அன்று முதல் பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்தான். நன்றி. பிடித்திருந்தால் லைக் செய்து பகிருங்கள்.